வணக்கம். இவங்க திருமதி அமுதா. இவங்க இந்த உணவு பழக்கத்தின் காரணம் சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்குது. அதுதான் அந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் உலகத்தில் எல்லாத்துக்கும் இருக்குது. 100க்கு 90 பேர்த்துக்கு இருக்குது. இப்போ மலத்தை நிறுத்துகின்ற பயிற்சி நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம் யோக முறையில். அதனால் அவங்க போக போக 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா அவங்க அந்த நாக்கில் வெள்ளை வடியுதான்னு பார்த்துட்டு மஞ்சள் வடியுதான்னு பார்த்துட்டு வாந்தி வர்றதா இருந்தால் மட்டும்தான் இந்த உப்பு போடாத காய்கறி சாப்பிட சொல்லுவோம். இப்போ ஏன்னா இந்த முதல் பாடத்தை பற்றி அவங்க வந்து சொல்ல போகிறாங்க. இந்த முதல் பாடம் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
முதல் பாடத்தில்
புத்தகத்தை இப்படி மடிக்கவே கூடாது. இப்படி மடிக்கிறதுனால தான் அந்த புத்தகம் கெட்டு போகுது. புத்தகத்தை என்றைக்கு மடிக்கக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. சரி, முதல் பாடத்தில் என்ன சொல்கிறாங்க சொல்லுங்கள். ம் ம்
பரிணாம சித்தாந்தம் முதல் பாடம்.
ம் ம்
டார்வினுடைய பரிணாம சித்தாந்தமும் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்ற எதிர்பார்ப்பு.
ம் இதுவரை உலகத்தில் சொல்லாதது. அதாவது ஆறாம் அறிவு பகுத்தறிவோடு நிறுத்திட்டோம் இல்லையா? எதிர்காலத்தில் வந்து ஆறாம் அறிவு வந்து என்னவா மாறும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்போம்.
அந்த
உயிர்கள் வளர்ச்சியை பற்றி சொல்லுங்கள்.
உயிரினத்தினுடைய பேர் வந்து ஒரு செல் உயிரினங்களும்.
எத்தனை மாதிரி எத்தனை வகையான உயிரணுக்களும் இருக்குது?
7 விதமான உயிரினங்கள்.
7 விதமான உயிரினமாக மாறுது. இப்போ பகுத்தறிவு மட்டும் பார்த்துருக்கோம். டார்வினுடைய பரிணாம சித்தாந்தப்படி வாலில்லா குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான்னு சொல்கிறாங்களே, அதுக்கு சரிதான். அந்த வாலில்லா குரங்கிலிருந்து மனிதன் தோன்றியதுக்கு அப்புறம் அவன் என்னவா மாறான்னு கேட்டீங்கன்னா யோகியாக மாறுகிறான். இதுதான் வெங்கடேசன் வந்து உலகத்தின் ரெண்டாவது சார்லஸ் டார்வின் சொல்லலாம். The world second Charles Darwin is a my master name is S Venkatesan, civil engineer. சரியா? ஆக என்னுடைய ஆசிரியர் என்பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மன்னார்குடி விஞ்ஞானி என்று சொல்லக்கூடிய எஸ் வெங்கடேசன் தான். அவர் விண்வெளி விஞ்ஞானி. அவர் தான் இரண்டாவது சார்லஸ் டார்வின் சொல்லப்படும் எதிர்கால. அதுக்கு தான் நாங்கள் சான்றாக இருக்கிறோம். இது மிராக்கிள் கிடையாது, வாழ்க்கை முறை. இப்போ இந்த 7 படிநிலையை சொல்கிறோம். ஒன்றாம் படிநிலை என்ன?
ஒரு செல் தாவரங்களும் உயிரினங்களும்.
சரி, உள்செல் தாவரங்கள் அது என்ன உணர்வு இருக்கும் அதுக்கு?
அதுக்கு வந்து தொடுதல்ங்கிற உணர்வு மட்டும்.
அது இனப்பெருக்க வகை எப்படி இருக்கும்?
அதி வேகமாக இருக்கும்.
ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது வந்து புழுக்கள் முதலியன.
அதனுடைய அறிவு நிலை எப்படி இருக்கும்?
அது வந்து தொடுதல், நகர்தல் ரெண்டு இருக்கும்.
செயல்பாடு சரி, அதனுடைய இனப்பெருக்க வேகம் எப்படி இருக்கும்?
குறைந்த வேகமாக இருக்கும்.
அப்போ இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவு நிலை
அறிவு நிலை இனப்பெருக்க வேகம் குறையுது. அது வந்து தொடுதல், நகர்தல் ரெண்டு இது மட்டும்தான் இருக்கும்.
அப்போ அது அறிவு நிலை என்ன ஆகுது அந்த இடத்துல? இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவு நிலை
அறிவு நிலை கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது.
அதை சொல்லுங்க. அப்போ இனப்பெருக்க வேகம் குறையிறப்ப அறிவுங்கிற ஆற்றல் அதிகமாகுது. மூணாவது என்ன?
தொடுதலும் நகர்தல் ரெண்டு இம்ப்ரூவ் ஆகுது.
மூணாவது அதனுடைய செயல்பாடு என்ன?
பல வகை பூச்சிகள். அது வந்து தொடுதல், நகர்தல், பார்க்கறது, காணுதல்.
தொடுதல், நகர்தல், காணுதல். இனப்பெருக்க வேகம் அப்போ இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவு நிலை ஆற்றல் அதிகமாகுது.
மேலும் குறைந்த வேகம் இன்னமும் குறையுது, அதிகமாகுது.
நாலாவது என்ன?
பலவித ஊர்வன பாம்புகள் முதலியன.
அதனுடைய செயல்பாடு?
அது வந்து தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், 4 விதமா வருது.
தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல்.
ஆ, இனப்பெருக்க வேகம் வந்து குறைந்த வேகம்.
இனப்பெருக்க வேகம்? அப்போ தாவரம் தான் என்னவா மாறி இருக்குது?
முன்னே அதை விட வந்து குறைந்த வேகமா வருது.
அப்போ தாவரம் தான் படிப்படியாக மாறுது.
ம்.
இப்போ தாவரம் நாலாம் நிலையில் என்னவா மாறி இருக்குது?
ஆ,
ஊர்வன பாம்பாக மாறி இருக்கு.
ம்.
பல வகையான என்ன சொல்லுது? நாலாம் நிலை என்ன மறுபடியும் படிங்க.
பலவித ஊர்வன பாம்புகள் முதலியன.
அதாவது தாவரம் தான் ஊர்வனமாக மாறுது, தாவரம் தான் பாம்பாக மாறுது.
பலவித ஊர்வன. ம், ம்.
அஞ்சாவது நிலை என்ன?
அஞ்சாவது நாள் பறவைகள், மிருகங்கள்.
பறவைகள், விலங்குகள்.
மிருகங்கள், பாலூட்டிகள்.
அதனுடைய செயல்பாடு என்ன?
அதனுடைய வந்து தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி.
வாய் ருசி. அப்போ ஐந்தாம் அறிவு வந்து வாய் ருசி.
இது வந்து ஆ,
இன்னைக்கு வாய் ருசி இல்லாமல் ஏதாவது சாப்பிடுவீங்களா?
ஆ, எதுவும்
ஆனால் உங்களுக்கு பகுத்தறிவுன்னு சொல்கிறீங்க. ஆறாம் நிலை பகுத்தறிவு. ஆறாம் நிலை பகுத்தறிவு வச்சுட்டு எங்கே போகிறீங்க?
ம்.
வாய் ருசிக்கு எங்கே போகிறீங்க?
உப்பு காரம் எல்லாம் சரி.
அது எத்தனாம் நிலை?
வாய் ருசி. அஞ்சாவது ருசி. அஞ்சாவது ஆறுல இருக்கிறது வந்து பகுத்தறிவுக்கு வந்துருது.
ஆறில் இருக்கிறவங்க எங்கே போகிறீங்க? ஆறாம் நிலை பகுத்தறிவு.
ஆ,
பகுத்தறிவுங்கிறது பகுத்துட்டு பார்த்தல்.
ஆ.
நீ ருசிக்கு எங்கே போகிறீங்க?
ருசிக்கு அஞ்சாவது நிலைக்கு.
ஆறுலேருந்து அஞ்சுக்கு போகலாமா?
போகக்கூடாது.
இப்போ நாலுக்கு போவீங்களா?
போக மாட்டோம்.
ஏன் போகிறீங்க?
ம்.
இப்போ மாட்டிக்கிட்டீங்களா இல்லையா? நீங்கள் பண்ணுறதுல நீங்கள் உங்கள் தப்பு தானே அது.
ஆமாம், தப்பு தான்.
ஆறுலேருந்து இப்போ அஞ்சுலேருந்து ஆறுக்கு வந்தால் ஆறுலேருந்து எதுக்கு போகணும்?
ம்.
அஞ்சுலேருந்து ஆறுக்கு வந்தால் ஆறுலேருந்து எதுக்கு போகணும்?
எதுக்கு போகணும்? ம்.
சொல்லுங்கள், எதுக்கு போகணும்?
ருசிக்கு தான் போகிறோம்.
இல்லை இல்லை, அஞ்சுலேருந்து ஆறுக்கு வந்துட்டீங்கன்னா ஆறுலேருந்து எதுக்கு போகணும் நியாயத்துக்கு?
ஏழுக்கு தான் போகணும்.
ஏன் போகலை?
ஆ, சரி.
தெரியல.
உங்களை மாதிரி ஒரு குரு இல்லாததான்
அது சரி. இப்போ இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இந்தியாவில் தோண்டியிருக்காங்க. நான் அதை பார்த்து காப்பி அடிக்கிற ஆள். அதை நான் புரிஞ்சுக்க.
இருந்தாலும் வந்து எடுத்து சொல்றதுக்கு ஆள் வேணுமா?
ஆமாம், அதுதான் நான் செய்யணும் தவிர நான் பெரிய கண்டுபிடிப்பாளர்லாம் கிடையாது. ஆசிரியர் என்பவர் கண்டுபிடிச்சி சொல்லிட்டார். இந்த தொகுத்து, அதை தொகுத்தல், விரித்தல், தொகை விரித்து மொழிபெயர்த்து அதனப்பட யாத்துதல் அணை மரபுன்னு தொல்காப்பியம் சொல்லுது. அப்போ தொகுக்கணும், தொகுக்கணும், விரிக்கணும், தொகுத்து விரிக்கணும். தொகுத்தல், விரித்தல், மொழிபெயர்த்து, தொகுத்தல், விரித்தல், தொகை விரித்தல், மொழிபெயர்த்தல், நாலும் செய்யணும். தொகுக்கணும், விரிக்கணும், தொகை விரிக்கணும், மொழிபெயர்க்கணும், மொழிபெயர்த்து சொல்லணும், யாத்துதல் வியப்பாக சொல்லணும் அல்லது எடுத்து சொல்ல வேணும்னு சொல்கிறாங்க. இதுதான் ஒரு மரபு, ஒரு முதல் நூலுடைய மரபாக இருக்கும் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்கிறார். இப்போ ஆறாம் நிலைக்கு போகிற. அப்போ ஐந்தாம் நிலை என்பது வாய் ருசி, இனப்பெருக்க வேகம் சற்று குறைந்திருக்கிறது.
ம்.
ஒரு தடவை 4-5 குட்டி போடுறாங்க.
ஆ,
அடுத்தது வந்து ஆறாம் அறிவு என்ன வருது?
மனிதன் வந்தார்.
மனிதனுடைய செயல்பாடு என்ன?
தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல்.
அப்போ ஐந்தாம் நிலையில் ஆறாம் நிலைக்கு போயிடுறீங்க.
ஆமாங்க.
அப்போ ஐந்துலேருந்து ஆறுக்கு போகிற நீங்கள் ஆறுலேருந்து அஞ்சுக்கு வரீங்க வாய் ருசிக்காக.
ஆ, ஆ,
சரி, வாய் ருசிக்காக ஒரு பொருள், இப்போ நான் கூட ஒரு முந்திரி பருப்பு சாப்பிட்டேன்.
ம்.
இதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு முந்திரி பருப்பு மீறி போனால் ஒரு 5 கிராம் இருக்கலாம், அல்லது வந்து ஒரு 5 கலோரி இருக்கலாம். ஆனால் மிச்சம் இருக்கிற எனக்கு 5000 கலோரி எங்கேருந்து வருது?
வந்து வருது, இயற்கையிலிருந்து வருது.
விண்வெளியிலிருந்து வருது, காற்றிலிருந்து வர்றேங்கிறதான் உணரணும். இப்போ விவாதத்துக்கு என்ன வேணால் பண்ணலாம். அமெரிக்க விஞ்ஞானிகளுக்கு தெரியும், நாசா விஞ்ஞானிகளுக்கு தெரியும், இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு தெரியும். இது வந்து எம்ஆர்ஐ ஸ்கேனில் வச்சு பார்த்தோம்னா என்ன தெரியுமா? தெரியும், ரத்தம் சுத்தமாக இருக்கிறது காட்டும். பிளட் டெஸ்ட் பண்ணோம்னா பியூர் பிளட்டாக இருக்குதுன்னு காட்டும். அவ்வளோதான் காட்டும். தவிர தின்னானா திங்கலையான்னு காட்டாது. எம்ஆர்ஐ ஸ்கேனில் குடல் என்ன இருக்குன்னு காட்டும். குடலில் ஒன்றும் இல்லை, குடலில் ஒரு கீரை இருக்கிறது வந்து உணவே கிடையாது. காப்பியோ கீரையோ ஒரு பிஸ்கட்டோ உணவே கிடையாது. ஒரு 5000 கலோரி தின்னா தான் உணவுங்கிறான் அவன். எத்தனை கலோரி?
5000.
5000 கலோரி, 4000 கலோரி, 3000 கலோரி, குறைஞ்சபட்சம் ஒரு 3000 கலோரி இருக்கணுங்கிறான். எல்லாமே தப்பு. எல்லாமே ரத்தத்தை கெடுத்து அழுக்காயிரும். இப்போ என் உடம்பை செக் பண்ணி பார்த்தா, ரத்தத்தை செக் பண்ணி பார்த்தா எல்லாமே தெரிஞ்சு போயிடும். வேறு ஒன்றுமே தேவையில்லை. ரத்தத்தை சொல்லி பார்த்தா இந்த 14 பாயிண்ட் ஹீமோகுளோபின் சொல்லுவாங்க. சில பேர் 6000 கூட தாண்டாது, 6000 7000 சொல்லுவாங்க, ஹெச்பின்னு சொல்லுவாங்க, இல்லையா ஆர்பிசின்னு சொல்லுவாங்க. ஆகில இந்த பரிணாம அறிவியல் அடிப்படையில் மனிதன் இப்படிலாம் போகிறான். அப்போ தூய ரத்தம் தான் மனிதனை தீர்மானிக்கிறது. சரியா? அப்போ ஆறாம் நிலையில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், தொடுதல், நகர்தல், முகர்தல், காணுதல், வாய் ருசி, பகுத்து பார்த்தல், இனப்பெருக்க வேகம்.
முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல். ஒரு தடவையில ஒரு பிள்ளை பெறுதல்.
அப்போது இனப்பெருக்க வேகத்தில் ஒரு நாள் ஒரு குட்டி போடுறான். அடுத்தது ஏழாம் நிலை என்ன?
மனிதன் யோகியாக மாறுதல்.
சரி, ஆனால் 50 கோடி ஆண்டுக்கு முன்பாக என்னவா இருந்தது? ஒரு செல் தாவரமாக இருந்த தாவரமானது 50 கோடி ஆண்டுகளாக வளர்ந்து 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 அது மனிதனாக மாறி கடைசியில் என்னவா மாறுது?
யோகியா மாறுதல்.
அப்போ எது என்னவா மாறுச்சு?
தாவரம் தான் வந்து யோகியா மாறுது.
எத்தனை கோடி ஆண்டுக்கு பின்னாண்ட?
எத்தனை கோடி?
எத்தனை கோடி ஆண்டு இருக்கலாம் தோராயமா?
ஒரு 2000.
இருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 50 கோடி ஆண்டுக்கு முன்பாக தோன்றிய தாவரம் தான் இப்பொழுது நேரடியாக ஆற்றலை பெறுகின்ற, அதாவது காற்றிலிருந்து நைட்ரஜனையோ சூரியனிலிருந்து ஸ்டார்ச்சையோ எடுத்துக்கொண்டு அது வாழ கற்றுக்கொள்கிறது. இது 50 கோடி ஆண்டுகளாக நம் சித்தர்கள் யோகிகள் செய்திருக்காங்க.
50 கோடி.
அங்கே இயற்கை தேர்ந்தெடுத்தது. நாம் என்ன பண்ணுறா? முயற்சியில் தேர்ந்தெடுக்க போகிறோம். சரி, ஏழாம் நிலை பற்றி படிங்க.
தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல், அண்டவெளியுடன் உறவு கொள்ளுதல்.
அப்போ அண்டவெளியோடு உறவு வைத்துக் கொள்கிறோம். அவன் இனப்பெருக்க நிலை என்ன?
இனப்பெருக்க நிலை வந்து செய்வதோடு தானும் நிலைத்து வாழ்தல்.
அப்போ இனப்பெருக்கம் செய்வதோடுனா இங்கே மனிதன் இனப்பெருக்கம் செய்த வந்திருக்கான். அப்போ யோகியும் இனப்பெருக்கம் செய்வான். அப்போ எனக்கு வந்து 65 வயசாச்சு. நான் நினச்சேன் இனப்பெருக்கம் எனக்கு வந்து எனக்கான ஒரு துணையான பெண் எனக்கு கிடையாது. அப்படியே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்னால் இனப்பெருக்கம் செய்ய முடியும். இதுதான் வலுவுன்னு அர்த்தம். இதுதான் வந்து ஒரு முந்திரி பருப்பு சாப்பிட்டு ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்க முடியாது. ஒரு முந்திரி பருப்பு சாப்பிட்டு ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டு ஒரு மிட்டாய் சாப்பிட்டு ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு என்ன பண்ண முடியாது? ஆரோக்கியமாக இருக்க முடியாது. புரியுதா? நான் இருக்கிறோம்னா எனக்கான சக்தியை வந்து விண்வெளி தருகிறது, எனக்கான சக்தியை சூரியன் தருகிறது, எனக்கு சக்தி வந்து பூமியில் இருக்கிற அந்த வெப்பம் இருக்கு இல்லையா, அந்த எரிமலை குழம்பு தருகிறது, காமா கதிர் தருகிறது, பிளாக் ஹோல் தருகிறது. புரிந்து கொள்ள வேண்டியது குவாண்டம் பிசிக்ஸ், பியூர் சயின்ஸ். சரியா? அப்போ அதாவது இனப்பெருக்கம் செய்வதோடு நிலைத்து வாழ்தல். எத்தனை ஆண்டு?
எத்தனை விரும்பும் வரை.
அப்படின்னா சாவு எப்படி இருக்கும்?
நம்ம விருப்பத்தின் பேர்ல இருக்கு.
அப்போ விருப்பத்தின் மேல் சாவு வருகின்ற பொழுது மிகப்பெரிய வைராக்கியம் வருது. வைராக்கியம் என்கின்ற ஒரு வைரம் நமக்கு. ஆரோக்கியம் என்பது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதற்காக எதையும் இழக்கலாம் இல்லையா? ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து இப்போ ஆரோக்கியத்தை நோக்கி நகர்றீங்களா, கீழே போயிட்டு இருக்கிறீங்களா?
நம்ம நகர்றோம்.
எந்த அளவுக்கு ஆரோக்கியம் வந்திருக்குது? நீ இன்னும் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறீங்க? ரொம்ப பியூராக எதிர்பார்க்குறீங்க. இப்போ எந்த அளவுக்கு இங்கே ஆரோக்கியம் இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் மோசமாக இருந்திருப்பீங்க?
100%
இப்போ
100% இருந்ததுல 30% இல்லைன்னா 70% எதிர்பார்க்குறோம். இன்னும் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
30% அதாவது இப்போ வந்து என்னென்னா 100% வந்து ரொம்ப மோசமாக இருந்த நிலையில் இப்போ 30 விழுக்காடு ஆரோக்கியத்தை நோக்கி நகர்ந்துருக்கிறாங்க.
நம்பிக்கை இருக்கு. ஆ. ம்.
இன்னும் 70 விழுக்காடு எதிர்பார்க்குறாங்க.
ம்.
தினம் அதை பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு வர்றீங்களா? நீர் பயிற்சி விட்டு விட்டு செஞ்சுட்டு வர்றீங்களா?
செஞ்சுட்டு வந்து.
சரி, அந்த குறிப்பெல்லாம் எழுதிட்டு வர்றீங்களா?
ம்.
தினம் நாட்குறிப்பு எழுதுறீங்களா? 180 நாளைக்கு எழுத சொன்னால் எழுதிட்டு இருக்கிறீங்களா? ஏன் எழுதலை? ஏன் தப்பு பண்ணுறீங்க? அப்போ இதெல்லாம் நீங்கள் செய்யாதவங்களுக்கு எப்படி நான் சொல்லித்தர முடியும்? நாளைக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக வரும் பொழுது இந்த மாதிரி நாட்குறிப்பு எழுதுங்க, 180 நாள் என்னென்ன செய்யணும் எழுதுங்க. ஏன் எழுதலை நீங்கள்? இப்போ எத்தனை நாளாக தொடங்கி எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு மாசம் செஞ்சா
ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாதத்தில் ஏதாவது எழுதியிருக்கிறீங்களா?
ஒரு நாள் எழுதணும்.
ஒரே நாள் எழுதியிருக்கிறீங்க. வாயில் மட்டும் பேசுகிறீங்க. இந்த எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ரெண்டாவது நாள் இந்த மாதிரி சிக்கல் இருந்து ஏன் எழுதலை? யாருடைய குற்றம் அது? நான் சொல்லியிருப்பேன் இல்லையா இதெல்லாம் எழுதணும் அப்படின்னு?
ஆமா.
நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நாட்குறிப்பு வாங்கணும், இனிமா கருவி வாங்கணும், எடைக்கருவி வாங்கணும், தினம் பதிவு பண்ணணும், தினம் வந்து ஒரு நிமிஷமாவது பேசி வீடியோ போடணும்னு சொல்கிறேன். ஏன் செய்யலை? அப்போ உங்களுக்கு ஒரு ஆசிரியர் என்பவன் எந்த மாணவன் செய்கிறானோ அவனுக்கு பின்னாடி தான் நிற்பாங்க. நல்லா செய்கிற மாணவனுக்கு பின்னாடி தான் யார் நிற்பாங்க?
ஆசிரியர்.
அப்போ உங்கள் பின்னாடி நான் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அப்போ நீங்கள் நல்லா செய்யாதபடி நிற்க முடியாது. இனி மாதிரி உணர்ந்துட்டு செய்யுங்க, சரியா?
ஆ.
ஆக பரிணாம அறிவியல் வந்து இதுதான் விஷயமே. இன்னும் நிறையா அது ஆழமாக போகணும். அப்படி போகும்பொழுது அந்த 4ஆம் நிலை பற்றி பேசலாம், 5ஆம் நிலை பற்றி பேசலாம், 6ஆம் நிலை பேசலாம். 7ஆம் நிலை என்பது இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ்கின்ற முறை தான். இது ரொம்ப எளிமையானது. உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் இது கொண்டு போகணும், எல்லா மாநிலத்தையும் கொண்டு போகணும், முதல்ல எல்லா மாவட்டத்துக்கும் கொண்டு போகணும் முயற்சி செய்கிறேன். இவங்க ஈரோட்டுக்கு ஒரு பொறுப்பாளராக, ஒரு தொடர்பாளராக போடலான்னு இருக்கிறேன். நீங்கள் எதிர்காலத்தில் ஈரோட்டில் இவங்க வழி நடத்துவான்னு நம்பலாம், சரியா?
ம்.
செய்வீங்களா?
சரி.
நன்றி நன்றி நன்றி. அப்படி கையில் புத்தகத்தை வைங்க. ம்.